இந்த லைஃப்பை ஆரோக்கியமாக வாழணும் எஸ் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாலு எஸ்ஸை குறைக்கணும், மூணு எஸ்ஸை கூட்டணும். அது என்ன நாலு எஸ்ஸு அப்படிங்கிறீங்களா? First S sugar. இந்த சுகரை கா பங்கு குறைக்கணும். ரெண்டாவது எஸ்ஸு சால்ட்டு. இந்த சால்ட்டை அரை பங்கு குறைக்கணும். மூணாவது சப்ஸ்டியூஷனல் அடிக்ஷன், அதாவது ஸ்மோக்கிங், ஆல்கோஹால், இல்லை செல்ஃபோன் அடிக்ஷன், அந்த மாதிரி இதை முக்கால் பங்கு குறைக்கணும். கடைசி எஸ் எது தெரியுமா? ஸ்ட்ரெஸ்ஸு. மன அழுத்தத்தை முழுசாவே குறைக்கணும் உங்கள் லைஃப்லேருந்து. இந்த மூணு எஸ்ஸை கூட்டணும். அடுத்து என்ன மூணு எஸ் தெரியுமா? ஃபஸ்ட் எஸ் ஸ்லீப்பு, நல்லா தூங்கணும். ரெண்டாவது எஸ் ஸ்வெட்டு, நல்லா வேர்வை விலை வேர்வை வர அளவுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், இல்லை உழைக்கணும். மூணாவது எஸ், இதுதான் வாழ்க்கையோட முக்கியமான இது, ஸ்மைலுங்க, சிரிங்க. ஓகேவா? வெயிலுக்கேற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய அமுதுண்டு, தெய்வ கீதம் பல உண்டு, தெரிந்து பாட நீ உண்டு, வையத்தில் சொர்க்கம் வேறுண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த புன் சிரிப்போட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கும்போது இந்த வாழ்க்கை நம்ம வாழ்றோமா அப்படின்னு கேட்டா இந்த வாய்ப்பு எஸ்ன்னு தான் நம்ம சொல்லுவோம்.